சட்டத்தை பாதுகாக்கும் வழக்கறிஞர்களே சட்டத்தை மதிக்காமல் நடு ரோட்டில் மது அருந்தி ரகளையில் ஈடுபட்ட சம்பவம் தாம்பரத்தில் அரங்கேறியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம்.
போலீஸ் எங்க போனீங்க? போலீஸ் இப்போ எங்களை வந்து மிரட்டுறீங்களா? வந்து ரிட்டர்ன் பண்றீங்களா? வந்து எங்க இருக்குது? ஒரு அளவு தான் எல்லாமே. நீங்க ரோட்ல ஃபுல்லா போதை போட்டு குடிச்சு கிடப்பீங்க, நாங்க பாட்டு பின்னாடியே நிக்கிறோமா?
மேற்கு தாம்பரம் இந்து மிஷன் மருத்துவமனை சாலையில் அட்வொகேட் ஸ்டிக்கர் ஒட்டிய நீல நிற ஹுண்டாய் ஐ டுவெண்டி காரில் சிலர் மது அருந்திக் கொண்டே காரை தாறுமாறாக ஓட்டி சென்றுள்ளனர். அப்போது தனது தாயுடன் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞரை அந்த காரில் வந்த போதை ஆசாமிகள் திடீரென தாக்கிவிட்டு பின்னர் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் காரை தாறுமாறாக ஓட்டி சென்றுள்ளனர். அப்போது பொதுமக்கள் சிலர் அந்த காரை பின்தொடர்ந்து சென்று தாம்பரம் காந்தி ரோடு சாலையில் மடக்கி பிடித்தனர். ஏன் இவ்வளவு வேகமாக வாகனத்தை ஓட்டுகிறீர்கள் என்று பொதுமக்கள் கேட்டபோது, நான் அப்படித்தான் ஓட்டுவேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்று வாகனத்தை ஓட்டி வந்த நபர் பொதுமக்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்.
இவங்க என்ன பண்ணாங்க? ஒரு சின்ன பையனை போட்டு அடிச்சாங்க. சின்ன பையனை போட்டு யாரு? இவர் தான் அடிச்சாரு, இவர் தான் அடிச்சாரு. அவரை கேளுங்க, இவர் தான் அடிச்சாரு. என்ன தெரியுமா? ஒரு லேடியும் அவனும் கதவை சாத்துறாங்க. அந்த லேடியை தள்ளி விட்டு போய் அடிச்சாரு. அந்த லேடி ஆமா ஒய்ஃப்ல அவங்க அம்மா, அவங்க அம்மா அழுகுறாங்க. நீங்க அடிச்சீங்களா இல்லையா அவனை? நாங்க தான் அப்ப எடுக்கல, நாங்க அப்ப எடுத்து தான் தெரிஞ்சிருக்கோம்.
பின்னர் காரின் பின்பக்க இருக்கையில் அமர்ந்திருந்த மூன்று பேர் காரை விட்டு இறங்கி காரின் பின்புறம் கதவை திறந்து பொதுமக்கள் நடமாடும் சாலையில் வெளிப்படையாக மது அருந்த ஆரம்பித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் போதை ஆசாமிகளிடம் மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் தாம்பரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த தாம்பரம் காவல்துறையினர் போதை ஆசாமிகளை விசாரிக்கும் போது காவல்துறையினரின் விசாரணைக்கு ஒத்துழைக்காமல் காவல்துறையிடம் தங்களை பெரிய இடத்து ஆட்கள் என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு தாம்பரம் எம்எல்ஏ எஸ் ஆர் ராஜாவிடம் பேசிவிட்டோம், காரை எடுத்துக்கொண்டு வந்து என் வீட்டில் நீங்களே விடுங்கள் என்றும் நான் காலையில் உங்களை பார்த்துக் கொள்கிறேன் என்றும் தெனாவட்டாக பேசியுள்ளனர். அப்போது அருகில் நின்று கொண்டிருந்த திமுக பிரமுகர் ஒருவர் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி எப்போது நீ எம்எல்ஏவிடம் பேசினாய் என்று அடிக்க பாய்ந்துள்ளார்.
பிரச்சனை யாரு பண்றா இப்போ? யாரு பிரச்சனை பண்றா? யாரு பிரச்சனை பண்றா? அவங்க பாரு சார், சார், என் மேல கை வைக்காதீங்க. ரூல்ஸ் தெரியும். நான் அட்வொகேட். எனக்கு தெரியும்.
வண்டி எடுங்க, வண்டி எடுங்க. இவ்வளவு வேண்டியது, இவ்வளவு சிம்பிளா முடிய வேண்டிய வேலை.
ஒரே நிமிஷம் இருங்க. வண்டி வாங்கி தர முடியும். நான் கிளம்புறேன், வீட்டுக்கு போறேன். நான் கேப்புக்கு போட்டு போயிட்டே இருக்கேன். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
பின்னர் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் குடிபோதையில் காரை ஓட்டி வந்தது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பயிற்சி வழக்கறிஞராக இருக்கும் வண்டலூர் மண்ணிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த வினோத்குமார் என்பது தெரியவந்தது. பின்னர் வினோத்குமாரோடு காரில் இருந்தது அவரது நண்பர்களான குணசேகரன் மற்றும் செந்தில்குமார் என்பதும் இருவரும் தாம்பரத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து போதையிலிருந்த பயிற்சி வழக்கறிஞர் வினோத்குமார் மற்றும் அவரது நண்பர்களை காவல்துறையினர் வாகனத்தில் ஏற்றி தாம்பரம் காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்ல முயன்றபோது வழக்கறிஞர், நான் போலீஸ் காரில் வரமாட்டேன், எதற்கு வரணும், உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கோங்க, நான் பார்த்து கொள்கிறேன் என்று ஒரு மணி நேரமாக போலீசாரிடம் வாக்குவாதம் செய்துள்ளார்.
ஏய் வாடா போடா. செவிலிகள்லாம் திருப்பிக்கோ. பாதிய பண்ணு யாராவா? ஏய் பட.
இதனால் தாம்பரம் காந்தி ரோடு சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த தாம்பரம் போலீசார் ரோந்து வாகனத்தை வரவழைத்து மூன்று பேரையும் காரில் ஏற்றி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். பின்னர் பிரீத் அனலைசர் கருவியை வைத்து சோதனை செய்தபோது மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டியது உறுதியானது. இதனால் அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. பின்னர் போக்குவரத்து போலீசார் காரை பறிமுதல் செய்ய கார் சாவியை கேட்டபோது அதெல்லாம் தர முடியாது, காரை நான் காலையில் எடுத்துக்கொள்கிறேன் என்று போலீசாரிடம் திமிராக பேசிவிட்டு பயிற்சி வழக்கறிஞர் வினோத்குமார் வேறு காரை புக் செய்து வீட்டிற்கு கிளம்பி சென்றார்.
சார் இருங்க, தரோம்.
கார் சாவி கொடுங்க.
நான் தரேன், இருங்க சார்.
எனக்கு தெரியும்.
அதட்டுறது
அங்க ஏதாவது கார் ஏதாவது பண்ற போறாங்க. அது கார் இங்க போட்டா
அவங்க சேஃப்டி வைக்கலாம்ல.
இதனால் போக்குவரத்து போலீசார் காருக்கு ஆன்டி தெஃப்ட் லாக் கொண்டு வந்து பூட்டிவிட்டு சென்றனர். இன்று காலையில் போலீசார் காரை பறிமுதல் செய்து வழக்கறிஞர் மற்றும் அவரது நண்பர்களை வரவழைத்து அறிவுரை கூறி அனுப்பினர். சட்டத்தை பாதுகாக்கும் வழக்கறிஞரே சாலையில் மது அருந்திவிட்டு ரகளையில் ஈடுபடும் வீடியோ வைரலான நிலையில் வழக்கறிஞர் மீது பார் கவுன்சில் ஆணையம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் பலரும் கூறியுள்ளனர். Zee Tamil News க்காக செய்தியாளர் தமிழரசன். சட்டத்தை பாதுகாக்கும் வழக்கறிஞரே சாலையில் மது அருந்திவிட்டு ரகளையில் ஈடுபடும் வீடியோ வைரலான நிலையில் வழக்கறிஞர் மீது பார் கவுன்சில் ஆணையம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் பலரும் கூறியுள்ளனர். Zee Tamil News க்காக செய்தியாளர் தமிழரசன்.
போதெல்லாம் முடியாது.
கொஞ்சம் நேரா வந்திருந்தாருன்னா நீங்க இந்த மாதிரி பேசவே தேவையில்ல.
வீடியோ வீடியோ இருக்கு.
நேரம் பொழந்து போட்டிருப்பான்.
அவர் ஓட்டின அந்த வீடியோ இருக்கு.
நான் வந்து வண்டியோட பிடிக்கல, நான் வண்டியை ஓட்டல. அது நான் டிபன்.